அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வெண்பா. நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் 126 நிறையழிதல். காமக் கணிச்சி உடைக்கும் நிறையெண்ணம் நாணத்தால் விரித்த கதவு. காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். மறைப்பேன்மன் காமத்தை யானோ குறிப்பின்றித் தும்மல்போல் தோன்றிவிடும். நிறைவுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்று படும். செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமனை உற்றார் அறிவ தொன்று அன்று. செற்றார்பின் செல்லா சாரி செற்றார் செற்றவர் பின்சேறல் வேண்டி அளித்து அறோ எற்று என்னை உற்ற துயர். நான் என ஒன்றோ அறியலம் நான் என ஒன்றோ அறியலம் நான் என ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செயின். பன்மாயக் கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் என் நெஞ்சம் புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் களத்தல் ஊறுவது கண்டு. நிறையழிதல் என்பே நினம் தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல். நன்றி.